அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஜாதகத்தில் சூரிய பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் எந்த நட்சத்திரம் முடங்கும், எந்த ராசி முடங்கும், எந்த கிரகம் முடக்க கிரகம் என்பது பற்றி பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, ஜாதகத்தில் சூரிய பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தால் பூர நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், சிம்ம ராசி முடக்க ராசி, சூரியன் முடக்க கிரகம். சூரியன் பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் மக நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், சிம்ம ராசி முடக்க ராசி, சூரியன் முடக்க கிரகம். சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தால் ஆயிலி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கடக ராசி முடக்க ராசி, சந்திரன் முடக்க கிரகம் ஆவார். சூரியன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் பூச நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கடகம் ராசி முடக்க ராசி, சந்திரன் முடக்க கிரகம் ஆவார். சூரியன் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருந்தால் புனர்பூசம் நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மிதுனம் ராசி முடக்க ராசி, புதன் முடக்க கிரகம். சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தால் திருவாதிரை நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மிதுனம் ராசி முடக்க ராசி, புதன் முடக்க கிரகம். சூரியன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருந்தால் மிருகசீரிஷம் நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், ரிஷபம் ராசி முடக்க ராசி, சுக்கிரன் முடக்க கிரகம். சூரியன் பூசம் நட்சத்திரத்தில் இருந்தால் ரோகிணி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், ரிஷபம் ராசி முடக்க ராசி, சுக்கிரன் முடக்க கிரகம். சூரியன் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தால் கிருத்திகை நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மேசம் ராசி முடக்க ராசி, செவ்வாய் முடக்க கிரகம். சூரியன் மகம் நட்சத்திரத்தில் இருந்தால் பரணி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மேசம் ராசி முடக்க ராசி, செவ்வாய் முடக்க கிரகம். சூரியன் பூரம் நட்சத்திரத்தில் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மேச ராசி முடக்க ராசி, செவ்வாய் முடக்க கிரகம். சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்தால் ரேவதி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மீனம் ராசி முடக்க ராசி, குரு முடக்க கிரகம். சூரியன் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மீனம் ராசி முடக்க ராசி, குரு முடக்க கிரகம். சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் பூரட்டாதி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கும்பம் ராசி முடக்க ராசி, சனி முடக்க கிரகம். சூரியன் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தால் சதயம் நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கும்பம் ராசி முடக்க ராசி, சனி முடக்க கிரகம். சூரியன் விசாகம் நட்சத்திரத்தில் இருந்தால் அவிட்டை நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மகரம் ராசி முடக்க ராசி, சனி முடக்க கிரகம்.
சூரியன் அனுசம் நட்சத்திரத்தில் இருந்தால் திருவோண நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், மகர ராசி முடக்க ராசி, சனி முடக்க கிரகம். சூரியன் கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தால் உத்திராட நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், தனுசு ராசி முடக்க ராசி, குரு முடக்க கிரகம். சூரியன் மூலம் நட்சத்திரத்தில் இருந்தால் பூராட நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், தனுசு ராசி முடக்க ராசி, குரு முடக்க கிரகம். சூரியன் பூராட நட்சத்திரத்தில் இருந்தால் மூல நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், தனுசு ராசி முடக்க ராசி, குரு முடக்க கிரகம். சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருந்தால் கேட்டை நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், விருச்சிக ராசி முடக்க ராசி, செவ்வாய் முடக்க கிரகம். சூரியன் திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்தால் அனுச நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், விருச்சிக ராசி முடக்க ராசி, செவ்வாய் முடக்க கிரகம். சூரியன் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தால் விசாக நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், துலாம் ராசி முடக்க ராசி, சுக்கிரன் முடக்க கிரகம். சூரியன் சதயம் நட்சத்திரத்தில் இருந்தால் சுவாதி நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், துலாம் ராசி முடக்க ராசி, சுக்கிரன் முடக்க கிரகம். சூரியன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் சித்திரை நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கன்னி ராசி முடக்க ராசி, புதன் முடக்க கிரகம். சூரியன் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் அஸ்த நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், கன்னி ராசி முடக்க ராசி, புதன் முடக்க கிரகம். சூரியன் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தால் உத்திர நட்சத்திரம் முடக்க நட்சத்திரம், சிம்ம ராசி முடக்க ராசி, சூரியன் முடக்க கிரகமாகும். இப்போது நாம் முடக்க நட்சத்திரம், முடக்கம் ராசி, முடக்க கிரகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து வரும் பதிவுகளில் இதன் பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.